Hello friends, welcome to S Entertainment. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்னைக்கு தமிழில் ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் குட் பேட் அக்லியோட படத்தோட டீம் கிட்ட வந்து மிக முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமா வெற்றிமாறனோட படத்துல இருந்துட்டு ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக இன்னைக்கு என்ன படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யோகி பாபு, விடிவி கணேஷ், இன்னும் நிறைய காமெடி ஆக்டர்ஸ் எல்லாம் நடிச்சிருக்கிற படம் தான் லெக் பீஸ். இந்த படத்தோட ரிலீஸ் வந்து இன்னைக்கு தான். ஸோ படத்தை வந்துட்டு ட்ரெய்லர் எந்த ஒரு அஃபிஷியல் அப்டேட்டும் இல்லாமல் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ படம் எப்படி இருக்கு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம ரிவ்யூ வீடியோவில் வந்துட்டு அதை பற்றி பேசலாம். அடுத்ததாக தமிழில் இன்னொரு படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அது என்ன படம்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னாக்கா, மர்மர் அப்படின்ற படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இது வந்து ஒரு ஏ சர்டிஃபிகேட் படம், 18+ தான் இந்த படத்தை வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட டீம் கிட்ட வந்து இன்னொரு அஃபிஷியல் அப்டேட் வந்து இருக்கு. ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மர்மர் படத்தை வந்துட்டு ஹார்ட் பேஷண்ட்டும் ப்ரெக்னென்ட் லேடிஸும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு படத்தோட டீம் கிட்ட இருந்தே ஒரு அஃபிஷியல் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு சொசைட்டிக்கு நல்ல ஒரு விஷயம்தான். ஸோ படத்தில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத படத்தோட டீமை வந்து வெளியிடுறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சூர்யா ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக கொண்டாடக்கூடிய விதத்தில் ஒரு அப்டேட் வந்துருக்கு. ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம சூர்யா வெற்றிமாறனோட டைரக்ஷனில் வாடிவாசல் ரொம்ப நாளாக இந்த படத்துக்கான அப்டேட் வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அந்த படத்துக்கான அப்டேட் வந்துட்டு இப்போ அஃபிஷியலாக வந்து வந்துருச்சு. ஸோ என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ வாடிவாசல் படத்துக்கான கம்போசிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிவி இன்னைக்கு வந்து ட்விட்டர் பக்கத்தில் வந்து போட்டிருக்காரு. ஸோ நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ நம்ம சேனல் வந்துட்டு எல்லாமே அஃபிஷியல் அப்டேட் தான். ஸோ நம்பாதவங்களுக்காக தான் இந்த போஸ்டர் பார்த்துக்கோங்க. ஸோ வாடிவாசல் வந்துட்டு கம்போசிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த ப்ராஜெக்டும் வந்து நம்ம சூர்யா அடுத்தடுத்து பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஆர்ஜே பாலாஜியோட டைரக்ஷனில் சூர்யா 44 வந்துட்டு அதுவும் வந்து ஷூட்டிங் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்தடுத்து சூர்யாவோட படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கட்டும், சூர்யாவோட ஃபேன்ஸ் வந்து அவர் கொடுக்குற சப்போர்ட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே வேற லெவல்னு சொல்லலாம். அதுக்கான காரணம் என்னன்னாக்கா, எல்லாமே வந்துட்டு கங்குவா படம் செய்யப்பட்ட ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அந்த படம் செய்யப்பட்ட ட்ரோல் தான் இப்போ வந்துட்டு சூர்யாவுக்கு இந்த படம்லாம் ஒரு மிகப்பெரிய கம்பேக் படமாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து நம்ம ஜிவி பிரகாஷோட ஆக்டிங்கில் ஸோ தமிழில் எப்படி சொல்கிறதுனா நிறைய ஆடியன்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கடல் சார்ந்த ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு ஒரு படம் ஒன்று தமிழில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாகவும் எக்ஸைட்டாகவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கெஸ் பண்ணியிருப்பீங்க என்ன படம்னு சொல்லிட்டு. கிங்ஸ்டான் இந்த படம் வந்துட்டு நம்ம ஜிவி வந்துட்டு நடிச்சுட்டு இருக்காரு. நடித்து ட்ரெய்லர் கூட ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ ட்ரெய்லர் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்மளும் டீகோட் வீடியோலாம் வந்து போட்டிருந்தோம். ஸோ இதில் ஜிவியோட பக்கா பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். டிக்கெட் புக் பண்ணாதவங்க டிக்கெட் புக் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ல நீங்கள் எத்தனை மணி ஷோக்கு போகிறீங்க அப்படின்றதையும் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை தொடர்ந்து அடுத்த ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏகே ஃபேன்ஸு தான். இப்போ குட் பேட் அக்லி வந்துட்டு ட்ரீசர் வந்து ரிலீஸ் ஆகிட்டு இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் வந்த எல்லா ட்ரீசரையும் சைடில் ஓரமாக நிற்க வச்சுட்டு இதுதான் டாப் ட்ரெண்டு நம்பர் 1 அப்படின்ற மாதிரி டாப்பில் போயிட்டு நம்ம ஏகே நின்றுட்டு இருக்காரு. ஸோ நேற்று நம்ம போட்ட ஒரு வீடியோவில் அக்லி படம் வந்துட்டு ரொம்ப நாளாக வந்துட்டு ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த படம் வந்துட்டு நம்ம ஏகே சைட்லேருந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகாதா, ஒரு டீசர் ரிலீஸ் ஆகாதா, அதை வந்துட்டு நம்ம எல்லாம் செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு ட்ரெண்ட் ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதை வந்து குட் பேட் அக்லி வந்து பண்ணியிருக்கு. ஸோ இது ரொம்பவே செம்மையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அடுத்த ஒரு அப்டேட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த குட் பேட் அக்லி படத்துல வந்துட்டு ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஃபயராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிவி வந்துட்டு அஃபிஷியலாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் நெக்ஸ்ட் வீக்கில் வந்துட்டு கன்ஃபார்மாக வந்துட்டு ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்துட்டு ஒரு அஃபிஷியல் அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் இப்போ குட் பேட் அக்லி தான் ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அதை தொடர்ந்து நம்ம ஜிவி கிட்டேருந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 3 அஃபிஷியல் அப்டேட் வந்துருச்சு. ஒன்று வாடிவாசல், இன்னொன்று இன்ஸ்டன்ட் படம், அதுக்கப்புறமா நம்ம குட் பேட் அக்லி, இந்த மாதிரி படத்துக்கிட்ட இருந்தெல்லாம் வந்துட்டு அப்டேட் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அந்த படத்தோட டீம் கிட்ட இருந்து இல்லைனாலும் அட்லீஸ்ட் மியூசிக் டைரக்டர்கிட்டாச்சும் ஏதாச்சும் ஒரு அப்டேட் வருது இல்லையா? ஸோ அது ரொம்பவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ வாடிவாசல் பொறுத்த வரைக்கும் வெற்றிமாறன் சார்கிட்ட இருந்து ஏதாச்சும் ஒரு அஃபிஷியல் அப்டேட் வராதா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிமாறன் சாரோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் ஜிவிகிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ வாடிவாசல் படத்தை பற்றி. ஸோ அது ரொம்பவே சந்தோஷம் அந்த ஒரு அஃபிஷியல் அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ இதோடு நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். மீண்டும் நாளைக்கு ஏதாச்சும் அஃபிஷியல் அப்டேட் இருந்தால் மட்டும்தான் நம்ம சேனலில் வீடியோ வரும். இந்த no fake videos, no fake news அப்படின்றது தான் நம்ம சேனல். நம்ம சேனலோட பேரே வந்து பார்த்தீங்கன்னா S Entertainment. உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது மட்டும்தான் என்னோடய வேலை. முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான எஃபெக்ட் வந்து போட்டுட்டு இருக்கேன். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.